Hi friends, welcome to SS cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி அரிசி பாரம்பரிய முறைப்படி பொங்க வைக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ முழுக்க ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கலை, எங்கள் வயலில் இருந்த அறுவடை செஞ்ச நெல்லை எடுத்து அதை நல்லா தூசி இல்லாமல் கிளியர் பண்ணிவிட்டு அதை உரலில் போட்டு குத்தி அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ இது எல்லாமே செய்கிறது எங்களோட அம்மாச்சி. ஸோ இந்த மாதிரி உரலில் குத்துறது, அதை புடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் யார் செய்வா அப்படின்றது ஒரு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இப்போ வாங்க நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அண்ட் அந்த பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு கவுனி அரிசியை ஒரு 2 மணி நேரம் வந்து ஊற வைக்கணும். அதுதான் இருக்கிறதுலே முக்கியமான விஷயம். ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசி நல்லா வேகும். ஸோ அப்படி நான் 2 மணி நேரம் ஊற வச்ச அரிசியை ஒரு டைம் மட்டும் அலசிட்டு செகண்ட் டைம் அலசின தண்ணியை வந்துட்டு நான் அந்த பாத்திரத்துக்கூடயே சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா அதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆயிரும். நம்ம கீழே வடித்து விட்டுட்டோம்னா அதுக்கு பதிலாக வந்துட்டு அந்த தண்ணியை வந்துட்டு நம்ம அரிசி வேக வைக்கிற தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நீங்கள் எந்த அளவுக்கு அரிசி எடுத்துக்கீங்களோ அந்த அளவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ 2 மணி நேரம் நீங்கள் அரிசியை ஊற வச்சிருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துட்டு இந்த அரிசி வந்துட்டு ஒரு 3/4 மணி நேரத்தில் வெந்துடும். ஸோ பொங்கல் ரெடி ஆகிடும். இப்போ வாங்க நம்ம வந்துட்டு பாத்திரத்தில் ஊற்றின தண்ணி வந்து கொதித்த உடனே வந்துட்டு அரிசியை வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை வந்துட்டு இப்போ நம்ம அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். தண்ணி கூட சேர்த்தோடனே வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா கிண்டணும். ஸோ இது வந்து அடிப்பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடும். எந்த பாத்திரத்தில் நீங்கள் எந்த அடுப்பில் வச்சாலும் சரி, நீங்கள் விறகு அடுப்பில் வச்சாலும் சரி, ஸ்டவ் அடுப்பில் வச்சாலும் சரி, அதை நீங்கள் கைவிடாமல் நல்லாவே கிண்டிகிட்டு இருக்கணும். ஸோ இது கிண்டிகிட்டு இருக்க இந்த ஒரு கேப்பில் இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு, ஏலக்காய், இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் சுகர் சேர்த்துக்க போகிறோம். ஸோ எதுக்காக சர்க்கரை சேர்க்குறோம் அப்படின்னா அப்போ தான் வந்துட்டு நான் பொடி பொடியாக நல்லா மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரும். இல்லைனா வந்துட்டு ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். அதனால தான் ஏலக்காய் இஞ்சி கூட ஒரு ஸ்பூன் ஜீனி போட்டு மிக்சியில் ஒரு பல்ஸ் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா மாவு மாவாகிடும். ஸோ இதை வந்துட்டு அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பொங்கலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம கடைசியாக பார்க்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு அரிசியை வந்துட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டோம். கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்ட கிண்ட வந்துட்டு அந்த ஒரு க்ரீமியான ஒரு பதத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. ஸோ அது வந்துட்டுருக்க அரை நல்லா வெந்துடுச்சு அப்படின்ற போது வந்துட்டு மண்டை வெல்லம் எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் வேணுமோ அந்த அளவுக்கு அதை நீங்கள் உடச்சி இந்த அரிசி கூட சேர்த்துக்கங்க, கவுனி அரிசி கூட. அதை சேர்த்துட்டு இப்போ தான் இன்னும் வந்துட்டு அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா வெல்லம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு உருக ஆரம்பிக்கும். ஸோ அது இது பண்ணது வந்து பண்ணால் நீங்கள் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ கிண்ட கிண்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான அப்படியே பார்க்கும்போதே சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ இங்கே சைடில் நம்ம இஞ்சி, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல, ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ அந்த பொடியை சேர்த்தோடனே வந்துட்டு நல்லா கிண்டினோடனே பயங்கரமான ஒரு மணம் வரும். அதை பார்த்தோன்னே வந்துட்டு சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும். ஸோ செம்ம டேஸ்டியான கவுனி அரிசி பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு. இது கூட நாங்கள் வந்துட்டு வறுத்த முந்திரி சேர்த்துருக்கோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பச்சை முந்திரி கூட சேர்த்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். வறுத்த முந்திரியை இது கூட வந்து பார்த்திங்கன்னா நெய்யில் வறுத்து ஆட் பண்ணி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளறி கிளறிட்டு பார்க்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா செம்மையாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் தட்டில் எடுத்து வச்சு சர்வ் பண்ணி கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட இதை பார்த்தோன்னே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணுங்க. ஸோ இந்த மாதிரி ஈஸியான சிம்பிளான ஃபுட் பற்றின அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் வாட்ச் பண்ணோம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப்.